இந்த உலகத்திலேயே பாவப்பட்ட ஜென்மம் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஆண்கள் தான். ஏன் சொல்றேன்னா, பெண்களை சொல்லுவாங்க, நீ வந்து வாழ்க்கையில யாரையாவது சார்ந்தே வாழ வேண்டியிருக்கு, ஒண்ணு அப்பாவை இல்ல அண்ணனை, கணவரை, மகனை, இப்படி யாரையாவது சார்ந்தே ஒரு பெண் வாழ்க்கை அமைக்கப்பட்டிருக்கே அப்படின்னு பெண்கள் எல்லாம் வருத்தப்படுறாங்க. ஆனா ஆண்களுடைய வருத்தத்தை என்னைக்காவது நம்ம பார்த்துருக்கோமா? இப்படி யாரையாவது, அதாவது அம்மாவை காப்பாற்றணும், பொண்டாட்டியை காப்பாற்றணும், பிள்ளைகளை காப்பாற்றணும், அக்கா தங்கச்சிகளுக்கு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு அவங்களை காப்பாற்றணும், இப்படி காப்பாற்றுவதற்காகவே படைக்கப்பட்ட ஒரு பாவப்பட்ட ஜென்மம் ஆண்கள். யோசிச்சு பாருங்க, ஆம்பளைக்குன்னு ஒரு இலக்கணம் வச்சிருக்காங்க. நீ எப்பயுமே வந்து வீரமா இருக்கணும், தைரியமா இருக்கணும், பயப்படக்கூடாது, அழக்கூடாது, அளவுக்கு மீறி சிரிக்கக்கூடாது, குடும்பத்தை பார்த்துக்கணும், பொறுப்பா இருக்கணும், உன்னுடைய சந்தோஷத்தை விட குடும்ப சந்தோஷம் தான் ரொம்ப முக்கியம். யாராவது ஒருத்தருக்காக, அம்மா அப்பாவுக்காக, அக்கா தங்கச்சிக்காக, பொண்டாட்டி பிள்ளைகளுக்காக தன்னுடைய சுய விருப்பு வெறுப்புகளெல்லாம் தூக்கி வச்சுட்டு தியாக மனப்பான்மையோட ஒரு தியாகியாவே நீ வாழணும் அப்படின்னு ஒரு இலக்கணம் வகுத்து வச்சிருக்காங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க. ஆனா இங்க சொல்லப்படுகிற விஷயம் பார்த்தா ஆண்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப அனந்தமா, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை யாருக்கு இருக்குன்னா ஆண்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு ஒரு சாரார் கருத்துக்கள் பேசி வருத்தப்பட்டுக்கிறாங்க. உண்மையிலேயே பாவப்பட்ட பிறவிகள் யாருடான்னு சொன்னா ஆண்கள் தான். என்னைக்கு இந்த முறை, அதாவது யாருக்காகவாவது தியாக வாழ்க்கை வாழ்வதுதான் ஆண்களுடைய வாழ்வியல் முறை அப்படிங்கிற அந்த மித்த, அந்த விஷயத்தை உடைச்சு தனி ஒரு மனிதனுடைய, தனி ஒரு ஆணுடைய சுய விருப்பங்களுக்கு, சுய சுதந்திரத்திற்கு, சுய நிம்மதிக்கு, சுய மகிழ்ச்சிக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் ஆனந்தமாக வாழ்வதற்கு வாய்ப்பு எப்போது இந்த உலகம் வழங்கும் அப்படின்னு கேட்டா அந்த கேள்விக்கு பதிலே இல்லைங்கிறது தான் உண்மை.